ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்றத்தில் அமித்ஷா அம்பேத்கரை இழிவாக பேசியது இந்தியா முழுவதும் போராட்டம். அப்படி என்ன அமித்ஷா சொல்லிவிட்டார்? கடவுளையும் அம்பேத்கரையும் ஒரு சேர ஒப்பிட்டு பேசியது தவறா என்று பாஜகவும், அப்படி பேசியது தவறு என்று காங்கிரசும் இன்று போராடுகிறது. ரெண்டு பக்கமும் போராட்டம் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். முதல்ல அம்பேத்கரை விமர்சிக்க அமித்ஷா தகுதியானவரா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அமித்ஷா விவகாரத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நமக்கு பேச வேண்டிய சூழல் இருக்குது. எதுக்கெடுத்தாலும் சம்பிரதாயத்திற்கு ட்வீட்டு போடுறதும் சம்பிரதாயத்துக்கு கருத்துக்களை அறிவிக்கிறதும் இப்படின்னு பேசின ஒரு நடிகன், அவரை நான் தலைவராக கூட ஏற்கலை. ஒரு கட்சியோட தலைவர், அம்பேத்கருடைய கொள்கையை நான் கடைபிடிப்பேன், அம்பேத்கர் எனக்கு கொள்கை அரசியல்வாதி என்ற சொன்ன கட்சியுடைய தலைவர் அம்பேத்கரை இழிவாக பேசியதற்கு அவர் விட்ட அறிக்கை, அந்த அறிக்கையில் மொத்த அறிக்கையிலையும் ஒரு இடத்துல கூட அமித்ஷாங்கிற பேர் இல்லை, ஒரு இடத்துல கூட பாஜக அப்படிங்கிற பேர் இல்லை. அப்படி மேலாக்க நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அம்பேத்கரை பற்றி என்ன தெரியும் என்று உங்களுக்கு கொள்கைவாதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. அம்பேத்கருடைய பாணியே என்ன தெரியுமா? ஒளிவு மறைவு இல்லாமல் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவன் யாருன்னா அம்பேத்கர் தான். உங்களை மாதிரி திரைக்கு பின்னால் ஒரு மாதிரியும் திரைக்கு வெளியே ஒரு மாதிரியும் நடிக்கக்கூடியவர் அம்பேத்கர் இல்லை. அம்பேத்கரை கொள்கை தலைவனாக ஏற்பது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அம்பேத்கர் மாதிரி உங்களால் செயல்பட முடியாது. மொத்தமே ஒரு பத்து லைன் தான் அம்பேத்கரை பற்றி பேசுனதுக்கு. இந்த விஜய் வந்து ஒரு நடிகன், அவன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவனாகவோ ஒரு மக்களின் தலைவனாகவோ ஆக அருகதையற்றவன் அப்படிங்கிறது அது நல்ல தெளிவாக தெரியுது விஜயோடைய அறிக்கை. அமித்ஷா அம்பேத்கரை இழிவுபடுத்தியதை சம்பிரதாயத்துக்கு ட்விட்டு போட்ட விஜய் இன்னைக்கு அந்த ட்விட்டில் கூட சம்பிரதாயத்துக்கே வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு வெளிநாட்டிலலாம் சொல்கிறாங்கன்னா அதற்கான முக்கிய காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான். இவரால் தான் நம்மளுக்கு சட்டம் கிடைச்சது. இந்த சட்டத்தினால தான் உலக நாடுகள் எல்லாம் வந்து இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படிங்கிற ஒரு பேர் அம்பேத்கரால் தான் கிடைச்சிருக்கு. இவரை நீங்கள் கொள்கை தலைவனாக ஏற்கிறீங்க அப்படின்னா விஜய் ஒழுங்காக செயல்படணும், இல்லைன்னா அம்பேத்கரை விட்டு நீங்கள் விலகிடணும். பாசிசவாதிகளோடைய சேர்ந்து கைகோர்த்துக்கிட்டு அம்பேத்கரை போட்டோவை நான் முன்மொழிகிறேன் என்று சொல்லிட்டு, அவருடைய கொள்கையை முன்மொழிகிறேன் என்று சொல்லிட்டு பாசிசவாதிகளுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ட்வீட்டு போடுறதும் நீங்கள் அறிக்கை வெளியிடுறதும் உண்மையிலேயே ரொம்ப கேவலமான செயல். இப்போ அமித்ஷா விவகாரத்துக்கு வரும். அமித்ஷா சொல்கிறார், அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு மொத்தம் ஆறு வாட்டி சொல்லிட்டு, இந்த அம்பேத்கர் பேர் சொல்கிறதால நீ ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. எப்படி அம்பேத்கர் பேர் சொல்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இந்த அம்பேத்கர் பேரை சொன்னதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா உங்களுக்கு சொர்க்கத்துக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தியதுக்காக ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் யாரெல்லாம் பாவம் செய்கிறார்களோ அவங்கள்தான் புண்ணியத்தை பற்றி யோசிப்பாங்க, சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி யோசிப்பாங்க. நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் கவலைப்படுவோர் மட்டுமே புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி யோசிப்பார். முதல் முதல்ல இந்த விவகாரம் வெளியே வந்த உடனே முதல் கண்டனமே தமிழக முதல்வர், இந்தியாவிலேயே முதல் கண்டனம் தமிழக முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் கொடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்னென்னா, இந்த டூரிஸ்ட் கைடு வேலை பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு, எப்படி டூரிஸ்ட் கைடு, இப்போ மாமல்லபுரத்துக்கு எப்படி போகணும், இந்த அப்படி ரைட்டில் போய் இப்படி போனீங்கன்னா நீங்கள் போகலாம், அங்கே போனால் வந்து உங்களுக்கு கடல் இருக்கும், அந்த கடலில் நீங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், இதெல்லாம் டூரிஸ்ட் கைடு. இந்த வேலையை விட்டுட்டு ஒழுங்காக உங்கள் துறை வேலையை செய்யுங்க, புரியுதுங்களா? சொர்க்கத்துக்கு போகலான்னு வழிகேட்டினார்ல அமித்ஷா, அந்த டூரிஸ்ட் கைடு வேலையெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு. இதை விட ஒரு கேவலமாக அமித்ஷாவை ஒரு ஒரு இப்படி ஒரு அறிக்கையே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உதயநிதியை நாங்கள் ஏன் வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, அவருடைய சிறு சிறு அறிக்கைகளும் சின்ன சின்ன வார்த்தைகளும் இந்த திராவிட கருத்துகளையும் முற்போக்கு சிந்தனையும் அப்படியே செதுக்கிட்டு வருது. அவ்வளோ அழகான அந்த சொற்கள் அவர் கொடுத்தது. நீங்கள் எல்லாம் படித்து பாருங்கள், நான் போடுறேன் ஸ்க்ரீனில். ஒரு அருமையான எதிர்ப்பை வச்சிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஆனால் என்ன காரணமோ தெரியல, இந்த எடப்பாடி பழனிசாமிக்கும் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும், அண்ணாமலை கூட சொல்லுவார் அம்பேத்கர் அம்பேத்கர்னு, அண்ணாமலை கூட இன்றைக்கி வந்து அதை பற்றி எதுவும் பேசவே கிடையாது. விஜய் வந்து கொடுத்த அறிக்கை அது அறிக்கையே கிடையாது, சப்பக்கட்டு. அப்போ அம்பேத்கரை உண்மையிலேயே அமித்ஷாவுக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? இதை பார்க்கணும். ஏன்னா அமித்ஷா அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து பிஜேபியில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கலாம், பெரிய பதவியில் இருக்கலாம். ஆனால் அமித்ஷாவுடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அம்பேத்கருடைய அந்த சமூக நீதிக்கு அப்படியே நேர் எதிர்மறையானவர் யாருன்னா அமித்ஷா தான். அந்த ஹிஸ்டரியை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பத்தில் குஜராத்தில் ஒரு போலி என்கவுண்டர் நடக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் கொல்றாங்க. ஷிராபுதீன் ஷேக்கு அவருடைய மனைவி ரெண்டு பேர்த்தையுமே வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. இந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் தான் அமித்ஷா. போலீஸ்காரங்களை கையில் வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் இவருக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் இவருக்கு தேவையில்லாத ஆளுங்களோ அவங்களுக்கு எல்லாம் சுட்டு வீழ்த்துறது தான் இவருடைய வேலை. குஜராத்தில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அரசியல்வாதின்னா இவர் தான். சுட்டு வீழ்த்தினார் அந்த கட் அந்த கேஸில். அந்த கேஸுக்காக இவர் வந்து முக்கிய குற்றவாளியாக அறிவித்தாங்க. இந்த முக்கிய குற்றவாளி குஜராத்துக்கு உள்ளே இருந்தால் எப்படி நாடு கடத்துவாங்கன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இவரை மாநிலத்தை விட்டே கடத்தினாங்க. நீ குஜராத்தை விட்டு வெளியே போ அப்படின்னது நீதிமன்றம். நீ குஜராத்தில் இருக்கக்கூடாது, குஜராத்தை விட்டு நீ வெளியே போ, ஏன் நீ குஜராத்துக்குள்ளே இருந்தால் நீ சாட்சிங்களை கலப்ப அப்படின்னு குஜராத்தை விட்டு வெளியே போனது நீதி நீதிமன்றம். இவர் டக்குனெல்லாம் நீதிபதி கிட்ட வரல, திருடனை போல கொள்ளைக்காரனை போல மாறுவேடமிட்டு இருபது நாள் தலைமறைவாக மாறுவேடத்தில் இருந்தார். போலீஸ் வலை வீசி தேடினது அமித்ஷாவை. இது மட்டும் இல்லைங்க, துளசி பிரஜாபதி அப்படிங்கிறவருடைய போலி என்கவுண்டர், அவரை வந்து கொல்றாங்க, சுட்டு கொல்றாங்க. அதுலேயும் இவருக்கு வந்து முகாந்திரம் இருக்குது, இவர் அதுக்கு முக்கிய குற்றவாளின்னு சிபிஐ இவர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுது. குஜராத்திலேருந்து வெளியே போன அமித்ஷா இப்படி ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை பாஜக என்ன செய்யுதுன்னா உத்தரப்பிரதேச தேர்தல் பொறுப்பாளராக வச்சிருக்குது. இந்த பொறுப்பாளராக இருந்தப்போ இவர் வந்து ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுறார். அதனால் இவர் மேலே உத்தரப்பிரதேசத்துலேயும் ஒரு புகார் இருக்குது. அது மட்டும் இல்லை, சிறுபான்மை இனத்தவர்கள் மேலே ஒரு வன்மத்தை பேசுகிறதும் வெறுப்பை பேசுனதும் காரணம் கொண்டு காரணத்தை கொண்டு உத்தரப்பிரதேச தேர்தல் ஆணையம் இவருடைய பரப்புரைக்கே தடை விதித்தது. இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு பொறுக்கித்தனத்தையும் பண்ணியிருக்கிறார். குஜராத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒரு பெண்ணை வேவு பார்த்ததற்காக இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத் கலவரத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் இஸ்லாமியர்களை கொன்று குவித்தாங்க. அன்றைய முதல்வர் மோடி கூட இவர் சேர்ந்து கைகோர்த்து இந்த வேலையை செஞ்சார். இதற்கான முகாந்திரம் அமித்ஷா கிட்டையும் இருக்குதுன்னு பேசின ஒரு நீதிபதி லோயாவை கொல்றாங்க. அந்த கொலை வழக்கிலும் இவருக்கு சம்பந்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்தில் தடிபார் அப்படின்னு சொன்னதான் ரவுடி. நீதிமன்றமே தடிபார் ரவுடி அப்படின்னு சொன்ன ஒரு மகான் யாருன்னா இந்த அமித்ஷா மட்டும்தான். உலகின் பிரபலமான பத்திரிகையாளர் ராணா ஆயிப் சொன்னது என்னன்னா, மோடிக்காக எதையும் தாக்கும் ஏவல் நாய் அமித்ஷா அப்படின்னு சொன்னார். அது உண்மை. இது மட்டும் இல்லாத இப்போ ரீசண்டாக கனடா நாட்டில் சீக்கிய தலைவனை கூலிப்படை வைத்து கொன்ற வழக்கில் கனடா நாடு அமித்ஷா மேலே அலிகேஷன் வைக்குது. அது கூடிய விரைவில் அமித்ஷாவை நாடு கடத்த வேண்டிய சூழலும் ஏற்படலாம். இப்படி பல பொறுக்கித்தனங்களையும் மொள்ளமாரித்தனங்களையும் கொலைகாரனாகவும் இருக்கிற அமித்ஷா அம்பேத்கரை பேசுவது ஃபேஷன் ஆகி போச்சு. கற்சிலையையும் மக்களுக்காக உழைத்த மனிதரையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வைக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. கல் அது கல் தான். அம்பேத்கர் இன்று வரையில் எல்லோர் மனதிலும் வாழ்கின்ற தெய்வம். தெய்வம் அப்படிங்கிற விஷயத்து மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறது வேற. ஆனால் தெய்வம் அப்படிங்கிற வார்த்தை புனிதமாக மக்கள் நினைக்கிறாங்க, மக்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பாத்திரமாக இன்றைக்கி அம்பேத்கர் இருக்கிறார் எல்லோரும் மனதிலையும். அப்போ கடவுள் இருக்கிறார் அப்படின்னா நாங்கள் நாங்களும் கடவுள் இருக்கிறாருன்றதை ஒத்துக்கிட்டா அம்பேத்கர் வழியில் இருக்கிறார், பெரியார் வழியில் இருக்கிறார், கலைஞர் வழியில் இருக்கிறார். இதுதான் நாங்கள் எடுத்துப்போம். அப்போது மனிதர் மனிதருக்கு தான் உதவி செய்ய முடியும். கற்சிலை என்றுமே மனிதருக்கு உதவி செய்யாது. நீங்கள் கற்சிலைக்கு பாலபிஷேகம், தேனபிஷேகம், பஞ்சாமிரதத்தையும் கொடுத்து நீங்கள் போற்றலாம். அந்த கற்சிலையை வைத்து பொருளாதாரத்தையும் வாழ்க்கையில் அந்தஸ்தை ஏற்படுத்தி கொள்ளும் பார்ப்பனர்களை அதிரவிட்ட மனிதர் யாருன்னா அம்பேத்கர் தான். அப்போது கடவுளே பயப்படுவார், கடவுள் கூட இருக்கிற பார்ப்பானே பயப்படுவார். இறந்த பின்பும் இத்தனை ஆண்டுகளுக்கு பின்பும் அம்பேத்கர் என்ற வார்த்தை மண்ணில் உச்சரித்த போதும் இன்றும் பார்ப்பனன் நடுங்கிறான் என்றால் அம்பேத்கருடைய செயல்பாடு அந்த மாதிரி. ஒரு தெளிவான ஆள். அம்பேத்கரை என்னைக்கும் யாராலையும் குறை சொல்லவே முடியாது. குறை சொன்னால் இதுதான் விளைவு. இன்றைக்கு இந்தியாவே கொதிக்குது. நாம்பளும் நம்மளுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அமித்ஷா பதவி விலக வேண்டும். அது மட்டும் இல்லை, அதே நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அம்பேத்கரை குறித்து பேசியதற்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அதுவரை இந்தியா முழுவதும் போராட்டம் கண்டிப்பாக அம்பேத்கர்வாதிகள் போராடுவார்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.